Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி இந்தியாவில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தலை சிறந்த பிரபல பெண் ஓவியர்கள் வரைந்த ஓவிய கண்காட்சி உதகையில் இன்று துவங்கியது. உலக மகளிர் தினத்தை ஒட்டி நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற தோடர் பழங்குடியினர் பெண்களின் பாரம்பரிய நடனம் கடும் குளிரில் தீ மூட்டி கண்டு ரசித்த சுற்றுலா பயணிகள். உலக மகளிர் தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மகளிர் தினத்தை ஒட்டி நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள சாலமோன் ஆர்ட் கேலரி வளாகத்தில் ஐந்து நாட்கள் நடைபெறும் ஓவிய கண்காட்சி இன்று மாலை துவங்கியது. இந்த ஓவிய கண்காட்சியில் இந்தியாவில் தலை சிறந்த முப்பது பெண் ஓவியர்கள் பங்கேற்று பிரம்மாண்டமான ஓவியங்களை வரைந்து காட்சிப்படுத்தியுள்ளனர். ஒவ்வொரு ஓவியமும் தத்ரூபமாக வரைந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று துவங்கிய இந்த ஓவிய கண்காட்சி ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை மதிப்பிலான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு செல்லும் நிலையில் உதகையில் உள்ள பிரபல நட்சத்திர ஓட்டலில் இன்று இரவு மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தீமூட்டி நீலகிரி மண்ணின் மைந்தர்கள் என போற்றப்படும் தோடர் பழங்குடியினர் பெண்களின் பாரம்பரிய இசையுடன் நடனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். அப்போது பெண் சுற்றுலா பயணிகளின் உருவங்களை ஓவியர்கள் அவர்கள் கண்முன் வரைந்து.